இருசக்கர வாகனம் ஒன்றின் விலை 2 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 70,000 இருந்தது. அதன் மதிப்பு ஆண்டுதோறும் 4% குறைகிறது. அதன் தற்போதைய மதிப்பை காண்க. ரொம்ப சிம்பிள். இது ஸ்கூல் புக்கில் ஒரு கொஸ்டின் தான். இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ இருக்கு? 70,000 இருக்கா? எவ்வளோ குறையுது? 4% குறையுது. அப்போ என்ன பண்ணுவோம்? 4% கண்டுபிடிச்சு குறைக்க போறேன், அவ்வளோதான். எத்தனை ஆண்டுகள் கண்டுபிடிக்கணும்? 2 முறை கண்டுபிடிச்சு உனக்கு என்னது தற்போதைய மதிப்பு கிடைச்சிரும். இப்போ பாருங்க, 4% கண்டுபிடிப்போம். இதில் 4% எவ்வளோ வரும்? ஒரு நம்படி பாயிண்ட் வச்சா 10, 2 நம்படி பாயிண்ட் வச்சா 1. அப்போ 1% எவ்வளோ? 700. அப்போ 4% எவ்வளோ வரும்? 2800. இப்போ அப்படியே கழிங்க. கழிச்சு எவ்வளோ? 0 0 2 7 6, 67,200. ஓகேவா? இது 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் 70,000. இப்போ 4% குறைஞ்சிருச்சா? இப்போ திரும்பி என்ன, ஒரு ஆண்டுக்கு முன்னாடி. அப்போ ஒரு ஆண்டுக்கு முன்னாடி எவ்வளோ இருக்கு? 67,200 இருக்கு. இப்போ திரும்ப என்ன பண்ணும்? 4% கண்டுபிடிக்கணும். இதில் 4% வரும். 1% எவ்வளோ? 672. 1% எவ்வளோ? 672. அப்போ 4 பெருக்குங்க. 8 28 மீதி 2 24 26. அப்போ 2688. இப்போ கழிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்? 0 8 10 10 8 போச்சுன்னா 2, இங்கே 1, 11 6 போச்சுன்னா 5, 6 2 போச்சுன்னா 4, இங்கே 6. அப்போ தற்போது அதோடைய விலை எனக்கு எவ்வளோ இருக்கும்? 64,512 எனக்கு இருக்கும். Answer option A.